ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
நம்ம பார்ட்னருக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இன்னும் பார்ட்னர் வரல.
ம். சாப்பிட போயிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஓகே, நம்ம ஷோக்குள்ள போலாம்.
ம்.
Welcome to the imperfect show. நானும் உங்கள் நண்பன் Cibi சக்கரவர்த்தி.
நான் உங்கள் Varun.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Tamilaga Vettri Kazhagam அவங்களுடைய முதல் மாநாடு நடக்குமா நடக்காதா, நீதிமன்றத்துக்கு போய் அனுமதி வாங்குவாங்களாங்கிற பல கேள்விகள் இருந்தது.
ம்.
ஏன்னா கடந்த வார வெள்ளிக்கிழமை என் ஆனந்த் வந்து காவல்துறையில அந்த இருபத்தோரு கேள்விகள் கேட்டிருந்தாங்க. கேள்விக்கான பதிலெல்லாம் கொடுத்துருந்தாரு. நாங்க ரெண்டு நாள்ல சொல்றோம்னு சொல்லியிருந்தாங்க தமிழ்நாடு காவல்துறை. நேற்று வந்து அனுமதி வந்து கொடுத்துருக்காங்க. முப்பத்தி மூணு நிபந்தனைகளோட அனுமதி வந்து கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
எவ்வளோ பேர் வருவாங்கன்னு குறிப்பிட்டதுல ஐம்பதாயிரம் பேர்ல இருந்து ஒரு ஒன்றரை லட்சம் பேர் வருவாங்கன்னு குறிப்பிட்டிருக்காங்க TVK கட்சியை சேர்ந்தவங்க.
ம்.
அதனால நீங்க ஐம்பதாயிரம் பேர் சொன்னா ஐம்பதாயிரம் பேருக்கு தகுந்த மாதிரி தான் காவல்துறை காவலர்கள் அங்க நாங்க நியமிக்க போறோம்லாம் சொல்றாங்க. அதே மாதிரி ஆறு கிண கிணறுகள்லாம் அங்க இருக்கு, அங்கெல்லாம் பாதுகாப்பு நீங்க வந்து போடணும். பேனர்கள்லாம் வைக்கக்கூடாது, ஏன்னா விபத்துல கூட வாய்ப்பு இருக்கு.
ம்.
TVK தான் பேனர் வைக்கக்கூடாது, மற்ற எல்லா கட்சியில வைக்கலாம்.
ஆமா.
சரி, இந்த மாதிரி முப்பத்தி மூணு நிபந்தனைகளோட அனுமதி வந்து கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
Vijay வர்றப்ப ரெண்டு பக்கமும் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டிருக்கணும் உள்ளிட்ட முப்பத்தி மூணு நிபந்தனைகள்.
ஆமா. இந்த நிபந்தனை எல்லாம் கொடுத்திருக்காங்க. நேத்து வந்து Vijay ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு. அதுல நம்ம தேர்தல் ஆணையம் வந்து அங்கீகாரம் கொடுத்துருச்சு நம்ம கட்சிக்கு அப்படிங்கிற தகவலை வந்து சொல்லியிருக்காரு. இந்த மகிழ்ச்சியை இப்பவே கொண்டாடுங்க அப்படின்னு சொன்னவர் அந்த அறிக்கையில ஒரு விஷயம் மட்டும் நோட் பண்ற மாதிரி இருக்கு. அஹ் என்னன்னா நம்ம கட்சியோட அடிப்படை கொள்கை வந்து பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், அது வந்து நம்ம இப்பவே சொல்லிட்டோம். ஆனா மற்ற கொள்கைகளை முழு கொள்கைகளையும் பிரகடனப்படுத்துறதுக்கு மாநில மாநாடு நடக்க இருக்குது. அந்த தேதி வர வரையும் கொஞ்சம் காத்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. செப்டம்பர் இருபத்தி மூணுங்கிறத அதுல சொல்லலை. அஹ் விசாரிக்கும் போது கொஞ்சம் பதினஞ்சு நாள் தானே இருக்கு, நேத்து தானே அனுமதி கொடுத்தாங்க, இன்னும் தள்ளி போடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு டவுட்டும் நமக்கு வருது.
மேபி அதுக்கப்புறம் அனுமதி கொடுத்துருப்பாங்களா இருக்கும்.
ம்.
என்ன ஒரே நாள் ரெண்டு விஷயம் நடந்திருக்கு. ஒண்ணு, தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் கொடு கொடுத்துருக்காங்க, இன்னொரு பக்கம் தமிழ்நாடு காவல்துறை அனுமதி கொடுத்துருக்காங்க.
நடந்திருக்கு. ம்.
அதுக்கப்புறம் மேபி இன்னொரு அறிக்கை கொடுத்துருந்தா இந்த மாதிரி பிரச்சனை சர்ச்சைகள் எல்லாம் வந்து தீர்வு அமைஞ்சிருக்கும்.
ஆ.
சரி, பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னொரு பக்கம் Mahavishnu, இந்த பேரை யார் வச்சாங்க தெரியல, உண்மையான பேரை சொல்லுங்கப்பா, Mahavishnu Mahavishnu ன்னு சொல்ல வேண்டியதா இருக்கு.
ம். ஆ. ஓ, அப்ப வேற பேர் ஏதோ இருக்கா?
அசோக் நகர் இருக்கான்.
ஓ.
அசோக் நகர் பள்ளியிலையும் சைதாப்பேட்டை அரசு பள்ளியிலையும் போய் பிற்போக்குத்தனமாக மூடநம்பிக்கையை விதைக்கும் விதைக்கும் வகையில மாணவர் மாணவிகிட்ட வந்து பேசினாரு. ஆசிரியர் மாற்றுத்திறனாளி சங்கர் புகாரின் பேர்ல இப்ப அவர் வந்து ஆஸ்திரேலியாலேருந்து சென்னை வந்தவரை சனிக்கிழமை வந்து கைது பண்ணியிருந்தாங்க.
ம்.
ஐந்து வழக்குகள் வந்து போடப்பட்டிருக்கு. அதே மாதிரி Paramporul அறக்கட்டையில அந்த வீடியோலாம் வெளியிட்டு இருந்தாங்க.
ம்.
அந்த வீடியோக்களை நீக்கியிருக்காங்களாம் இப்போதைக்கு.
ஓ, அந்த மாற்றுத்திறனாளிகள் பத்தி பேசியிருந்தாரு அதையா?
ஆமா, இதெல்லாம் தாண்டி நம்ம நேர்கள்லாம் சொன்னாங்க, துபாயிலலாம் போய் பேசியிருக்காராம், வெளிநாடுகள்லாம் போய் கல்லா கட்டிட்டே இருந்திருக்காரு.
ஓ.
இன்னும் நிறைய வீடியோக்கள்லாம் நம்ம நேர்கள்லாம் அனுப்பிச்சு விட்டுருந்தாங்க.
ம்.
ம்.
கண்மணி அன்போடு காதலன் பாட்டெல்லாம் பாட வச்சுக்கிட்டு இருக்காரு. அதை அங்க வந்த சிசிகளை வச்சுக்கிட்டு பாடுங்க, நான் கூட தான் பாடிக்கிட்டு இருக்கேன், நீங்களே சேர்ந்து பாடுங்க அப்படிங்கிறாரு.
ஓஹோ! இதெல்லாம் வேற பண்ணி ம்ஹ்ம்.
எல்லா பேச்சுக்களும் பிற்போக்குத்தனமோட உச்சத்துலதான் இருக்கு.
ஓகே.
மந்திரத்தை சொன்னா நம்ம வந்து பறக்கலாம் அப்படிங்கிறாரு, மந்திரத்தை சொன்னா நோய் நொடி இல்லாம வாழலாம் அப்படிங்கிறாரு.
பறக்கலாமா?
ஆமா சரி, மந்திரத்தை சொல்லி பறந்து வாங்க சிறையில இருந்து.
ஆ. முடியும் இல்ல புல்புல் பறவையிலயாவது பறந்து வாங்க.
எல்லா இப்ப நெகட்டிவா நடக்கிறதுக்கு காரணமும் நம்ம வந்து போன பிரிவுல செஞ்ச பாவம் தாங்கிறாருல. இப்ப கைதாகி ஜெயில இருக்காரு, அப்ப போன பிரிவுல செஞ்ச பாவம் தானா அது?
இந்த ஜென்மத்திலே அப்படிதான் பண்ணிட்டு இருக்காருன்னு நிறைய பேர் விமர்சனம் பண்றாங்க. சரி, இப்ப வந்து பெரும்போக்கம் பெரும்பாக்கம் காவல் நிலையத்துல கூட மாற்றுத்திறனாளிகள் இன்னைக்கு புகார் கொடுத்திருக்காங்க, இவர் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு. சோ என்ன தண்டனைங்கிறது விசாரணையில தான் தெரியும்.
ம். காவல்துறை விசாரணையில அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு சித்தர்கள் சொல்றாங்க, நான் இங்க பேசுறேங்க, எங்கேயோ கேட்ட வரே இல்ல
ம். அதானே இது அது இல்லைங்கிற மாதிரியே இருக்கு. சரி, நம்ம எதுவும் சொல்ல வேணாம்.
அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாஜகல இருந்து இவருக்கு ஒரு சாஃப்ட் கார்னரா டீல் பண்றாங்க.
ஓ!
அன்பில் மகேஷ் பதவி வந்து விலகணும், ஏன்னா அவர் கட்டுப்பாட்டுல இருக்கவங்க தான் அவரை சீஃப் கெஸ்டா கூப்பிட்டு அவர் வந்து அங்க பேசியிருக்காரு.
ஆ. ம்.
தமிழ்நாடு அரசு நீதிமன்றத்துல பல குட்டுக்களை வாங்கிறாங்க, இதுலயும் குட்டுக்கள் வந்து வாங்குவாங்க அப்படிங்கிறாங்க.
ம்.
சரி, Mahavishnu ன்னு வந்து பேரை வச்சுக்கிட்டு பிற்போக்குத்தனமா பேசுறாரு, அவ கடவுளுடைய பேரை எப்படி பயன்படுத்துறாங்கிறதுக்கு எதிர்ப்புலாம் இல்லை, ஆதரவு தான் கொடுக்குறாங்க. எடப்பாடி பழனிசாமி நிறைய பேட்டியெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு.
ம்.
நடுவுல கோயம்புத்தூர்ல அந்த மருத்துவ கழிவுகள் இருக்குன்னு சொல்றப்ப அந்த இடத்த மறந்துட்டாரு.
ம்.
ஒரு நிமிஷம் ஃப்ரீஸ் ஆயிட்டாரு அவரு.
ஆ.
அந்த இடம் தாங்க
ம்.
மறந்துட்டேன் நானு, அவர் உண்மையை ஒத்துக்கிறாரு. ஆனா
அது அந்த அளவுக்கு நேர்மையா இருக்காருல்ல. அதான் வந்து இதே மாதிரிதான் அந்த புக்கு நிறைய படிச்சிருக்கேன், அந்த புக்கு பேரு அப்படின்ட்டு Vikatan பேட்டியில சொல்லியிருப்பாரு.
ஆமா அதேதான்.
அதை ரிப்பீட் பண்ணியிருக்காரு போல.
இன்னொரு விஷயம் என்னன்னா, செஞ்சி ராமச்சந்திரன் Vijay கட்சியில ஜாயின் பண்ண போறாரோங்கிற ஒரு கேள்வி எல்லாமே இருந்தது.
ம். ம்.
அது எடப்பாடிட்ட கேட்கப்பட்டப்ப, அதிமுகங்கிறது ஒரு பெரிய கடல், இந்த கடல்ல எல்லாம் அவ்வளவு சீக்கிரம் யாரும் வெளியெல்லாம் போக மாட்டாங்க, அப்படி போனா கூட ஒரு துளிதான் அப்படிங்கிறாரு போல இருக்கு செஞ்சி ராமச்சந்திரன்லாம்.
ம். ம். ம்.
அதனால நீங்க தேவையில்லாம ரூமர்ஸ் வந்து கிளப்பாதீங்க அப்படின்ட்டு இருக்காரு.
ஆமா.
இன்னொரு பக்கம் தஞ்சாவூர்ல இருந்து வைத்தியலிங்கம் OPS உடைய ஆதரவாளர், நாங்க எல்லாரும் ஒன்று கூடி பேசிக்கிட்டு இருக்கோம் இப்ப எடப்பாடி, அது தெரியல, ஆனா அவர் சொல்றாரு ஜனவரி மாசத்துக்கு முன்னாடி எல்லாருமே நாங்க ஒன்று சேருவோம், அதான் தொடர்களுடைய எதிர்பார்ப்பு, கட்சி நிர்வாகோட எதிர்பார்ப்பு, முன்னாள் அமைச்சருடைய எதிர்பார்ப்பு, எடப்பாடி பழனிசாமி, OPS, தினகரன், சசிகலா எல்லாரும் ஒன்று சேருவோம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காரு.
ஆமா. ஆ. யாரு கூட அவங்க அந்த நாலு பேரா? ஆ. ம். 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 ஓஹோ! சேருவாங்களா? இது
பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சுட்டாரு. சூசகமா நிறைய விஷயங்கள்லாம் சொல்றாரு அவரு.
இது OPSக்கு தெரிஞ்சு பேசுறாரா? இல்ல OPS சொல்லி தான் இப்படி பேசுறாரா? ஆ?
OPS சொல்லிதான் பேசுவார்னு நினைக்கிறேன்.
ஏன்னா எடப்பாடியை சேர்த்துக்க கூட ஓகேங்கிற மாதிரிலாம் அந்த பேட்டியில பேசியிருக்காரு.
ஏன்னா ஓ ஆமா இப்ப முன்னாடி
இவர் என்ன சேர்த்துக்கிறது, அவர் கையில அவர் சேர்த்துக்க மாட்டாரேன்னு கேக்குறாங்க கேள்வி. அதெல்லாம் எல்லாம் கூடி வருங்கிற மாதிரி பேசுறாரு.
ஏன்னா வைத்தியலிங்கம் வந்து நாடாளுமன்ற தேர்தலப்ப எடப்பாடி பழனிசாமி ஒருமையிலலாம் திட்டிக்கிட்டு இருந்தாரு, இந்த கட்சி நாசமா போறதுக்கு காரணமே இவரு தான் அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாரு. இப்ப ரொம்ப சாஃப்டா வந்து எல்லாரும் தான் சேரணும், எடப்பாடி பழனிசாமி தான் சேரணும், அதுல என்ன இருக்கு எங்களுக்கு அப்படின்லாம் கேக்குறாங்க.
ம். ம்.
ஏன்னா அந்த கட்சிக்கு ஒன்றும் புதுசு கிடையாது.
ஆமா. ஆ.
முதல்ல தினகரன் எல்லாம் சேர்ந்து வெளியே அனுப்புனாங்க, அப்புறம் தினகரன் கூட வந்து ஜாயின் பண்ணாங்க, சசிகலா வெளியே அனுப்புனாங்க, இப்ப சில பேர் சசிகலா கூட வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க.
ம்.
அவங்களுக்கு இதெல்லாம் வந்து அசிங்கமாவே தெரியாது.
இதெல்லாம் அரசியல்ல சாதாரண மப்பாங்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி போய்கிட்டு இருக்காங்க.
மறப்போம் மன்னிப்போம்.
அஹ் இதுல வந்து அவர் அதான் சொல்லியிருக்காருல்ல, டிசம்பருக்குள்ள ஏதாவது நடக்கும் அப்படின்ட்டு இருக்காரு. அடுத்த ஆண்டு டிசம்பருக்குள்ள அது நடக்குதாங்கிறத பார்ப்போம்.
ம். இன்னொரு பக்கம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அமெரிக்கா போயிருக்காரு, முதலீடுகளை ஈர்த்துக்கிட்டு இருக்காரு.
ம். ஈர்க்கிற கேப்ல ஒரு மீட்டிங்கை போட்டிருக்காரு.
அது வந்த ரெண்டு நாள் இங்கே கூட மீட்டிங் போட்டுடலாம். எதுக்காக அந்த மீட்டிங்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்,
தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு கிட்ட நான் பேசியே தீருவேன்னு சொல்லிட்டு, அது சண்டே இல்ல கொஞ்சம் ரிலாக்ஸா பேசிடுவோம் உங்கள்ட்ட இந்த கேப்ல அப்படின்னு நினைச்சாரு போல.
அது வேற விஷயங்கள். இப்ப எவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு தமிழ்நாட்டுல. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வச்சு பேசுறாரு பாத்தீங்களா? அப்ப என்ன அர்த்தம்?
இல் ம்.
நேத்து தான் Vijay கட்சிக்கு அனுமதி கொடுத்திருக்கு தமிழ்நாடு காவல்துறை, தேர்தல் ஆணையமும் அனுமதி அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க.
அனுமதி கொடுத்திருக்காங்க.
அதனால நேத்து வந்து ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்க அமெரிக்கால இருந்து.
ஆமா, ஜூம் மீட்டிங்ல அங்க இருந்து பேசியிருக்காரு.
ம்.
பேசி வந்து எல்லாத்த பத்தியும் முதலீடுகளை பத்தி இவர் சொன்னதா சொல்றாங்க. அதே மாதிரி அவங்களும் வந்து இங்க இருக்க பிரச்சனைகள்லாம் சொன்னாங்களாம். அந்த இதுல உதயநிதி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. இந்த நாங்க குழு அமைச்சிருக்காங்கல்ல, இந்த ஒருங்கிணைப்பு குழு, ப்ரோ வந்துட்டாரு பார்த்தாரு, சாப்பிட்டுட்டு கரெக்டா இந்த நியூஸுக்கு வந்திருக்காரு.
பார்ட்னர் வந்துட்டாரு, சூப்பரா.
சரி, என்ன அப்படின்னா ஒருங்கிணைப்பு குழு அவங்க வந்து நாங்க ஒரு பரிந்துரைகள் வச்சிருக்கோம், சில பரிந்துரைகள், அதை வந்து நீங்க இங்க நாடு திரும்பினோன்னா உங்ககிட்ட கொடுப்போம், திமுகல என்னென்ன மாற்றங்கள் வேணும் அப்படிங்கிறது தான் இது பரிந்துரை அப்படின்னு சொல்லியிருக்காரு உதயநிதி. ஸோ அவர் வந்தோன்னா ஆட்சியிலையும் கட்சியிலையும் சில மாற்றங்கள் இருக்கலாம் அப்படிங்கிற பேச்சு திரும்பியும் அறிவாலயத்தை சுத்தி வட்டமடிக்க ஆரம்பிச்சிருக்கு.
ம். இன்னைக்கு Udhayanidhi Stalin மதுரை போயிருக்காரு.
ம்.
மதுரை அப்படியே போனவர் மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட் ஆய்வு பண்ணியிருக்காரு. அதே மாதிரி அரசாங்க மருத்துவமனைக்குள்ளேயும் போயிருக்காரு.
ம்.
சுகாதாரமற்ற முறையில இருந்திருக்கான்.
லிஃப்ட்ல போகலையே, பாதியில இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க.
அது மாசுக்கு ஏற்பட்டதெல்லாம் பார்த்துருப்பாங்களா இல்லையா? லிப்ட்ல எல்லாம் போக மாட்டாங்க, படியில ஏறி இறங்கி அப்படிதான் பார்த்துருப்பாங்க.
ம்.
அதை கூப்பிட்டு அங்க இருக்க நோயாளிகிட்டலாம் வந்து பேசிருக்காங்க, அரசாங்க மருத்துவமனை எப்படி இருக்கு அப்படின்லாம் கேட்டிருக்காரதா சொல்றாங்க.
ம்.
ஓகே, அடிக்கடி ஆய்வு பண்றது அமைச்சர் பெருமக்கள் நல்லதுதான்.
ம்.
அதான் சில அதிகாரிகள் கொஞ்சம் பயப்படுவாங்க, ஐயோ அதிகாரிகள்லாம் வராங்களே, அமைச்சர்லாம் வராங்களே, கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்னு.
ம்.
ஆஹ் இன்னொரு விஷயம் என்னன்னா, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அமெரிக்கால இருந்து சிறப்பாக செயல்படுற மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்க மத்திய அரசாங்கம் மறுக்கிறாங்க.
ம்.
இப்ப தேசிய கல்விக் கொள்கையை ஒத்துக்கிட்டா மட்டும் தான் நமக்கு நிதியெல்லாம் சொல்றாங்க. ஆனா இலக்கை எட்டாத பல மாநிலங்களுக்கு தொடர்ந்து அதிகமான நிதி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இதுதான் நீங்க வந்து சமத்துவமா, உங்களுடைய சமமான நடவடிக்கையா அப்படின்லாம் கேள்வி எழுப்புறாரு. இந்த மாதிரி வந்து சமமற்ற முறையில நடந்துக்கிறத அந்த முடிவை நான் மக்கள்கிட்டே விட்டுறேன், மக்களை நீங்களே வந்து ஒரு தீர்ப்பை சொல்லுங்க அப்படின்ட்டு இருக்காரு. ஒரு நீதிமன்றத்தை கூட நாடலாம்.
ம்ஹும்.
சரி, இப்பதான் ரீசெண்டா நிறைய விஷயம் நடந்தது.
ம். நாணயம் அதெல்லாம் இதுக்கு
நாணயம் நாணயத்தை தான் கொடுக்கலங்கிறாங்க.
அதான் நாணயம் வேணாம் நோட்டா கொடுங்கன்னு கேக்குறாங்க. வரலங்கும் போது நீதிமன்றத்துக்கு போகலாம். சரி, அவர் வந்து மக்களே முடிவு எடுத்துக்கங்கன்னா தேர்தல் வரவும் இன்னும் டைம் இருக்கு, என்ன சொல்ல வர்றாரு தெரியல. சரி, இன்னொரு பக்கம் வந்து முதல்வர் அமெரிக்கா போனதே வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்க தான், முதலீடுகள்லாம் சொல்லி சும்மா ஏமாத்துறாங்கன்னு எடப்பாடி பழனிசாமி பேசியிருந்தாரு. அதுக்கு இப்ப ஆர் எஸ் பாரதி வந்து பதிலடி கொடுத்திருக்காரு. அஹ் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா வந்து முடியாம இருந்த போது அவங்க வெளிநாட்டுக்கு கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் கொடுக்காத வக்கில்லாதவங்கலாம் இப்படி பேசிட்டு இருக்காங்க, அ முதல்வர் தினசரி ஒரு முதலீட்டுல ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டுட்டு இருக்கிறது வயித்தெரிச்சலா இருக்கு உங்களுக்கெல்லாம், அதனால இந்த மாதிரி பொய்யை பரப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதுல திரும்பியும் ஞாபகப்படுத்தியிருக்காரு, இட்லி சாப்பிட்டார் அதெல்லாம் சொல்லி ஏமாத்துனது நீங்க தான், நாங்க அப்படிலாம் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இட்லி கூட சாப்பிடட்டும், அந்த பில்லா தான் என்னால மறக்க முடியல.
ம்.
ஒரு கோடி
அப்படி ஒரு இட்லிக்கு.
சென்னை மையப்பகுதியில மெட்ராஸ் ரேஸ் கிளப் அமைஞ்சிருக்கு. ரேஸ் கோர்ஸ் அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க.
ம். ம்.
கிண்டி ரயில்வே ஸ்டேஷனுக்கு நேர் ஆப்போசிட்ல இருக்கு. நிறைய பேர் வந்து பணம்லாம் கட்டுவாங்க குதிரைக்கு. அதை பார்க்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஓ, இப்படி ஒரு உலகம் இருக்கா அப்படின்னு.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ஆங்கிலேயர் காலத்துல நம்ம அரசு வந்து குத்தகைக்கு விட்டாங்க. தொண்ணூத்தொன்பது வருஷம் லீஸுக்கு. குத்தகை எப்போ வந்து முடியுதுன்னா இப்ப ரெண்டாயிரத்தி நாற்பத்தஞ்சுல தான் வந்து முடிய போகுது. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரைக்கும் குத்தகைக்கு வருஷம் ஒரு பணம் கொடுக்கணும்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அந்த பணம் எவ்வளோன்னா ரொம்ப அதிகமா வருஷத்துக்கு அறுநூத்தி பதினாலு ரூபா பதிமூன்று காசுகள், இவ்வளவுதான்.
ம். ம். ஆஹா! எப்படி கட்டுவாங்க? ஐயோ! ரொம்ப கஷ்டமாச்சே.
அதான் அது தமிழ்நாடு அரசு என்ன அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. கொஞ்சம் நீங்க வந்து வாடகையை ஏத்தி கொடுக்கணும், ஏன்னா உள் வாடகைலாம் நிறைய கொடுத்து நீங்க சம்பாரிச்சிட்டீங்கன்னு எங்களுக்கு வந்து தெரியும், அதனால நீங்க ஏத்தி கொடுக்கணுன்றாங்க.
ம்.
உடனே மெட்ராஸ் கிளப் வந்து இல்ல இல்ல அப்பெல்லாம் ஏத்தி கொடுக்க முடியாதுங்க, அந்த மாதிரி அக்ரிமெண்ட் போட்டப்ப எந்த விதமான அக்ரிமெண்ட்டும் அதுல இல்ல, வாடகை அப்பப்ப ஏத்தலாம் இறக்கலாங்க மாதிரி எதுவுமே கிடையாது.
ம்.
அதனால அங்க கொடுக்குற வாடகையை தான் கொடுத்துக்கிட்டு இருப்போம். எவ்வளோ? அறுநூத்தி பதினாலு ரூபா.
அறுநூத்தி பதினாலு ரூபா. அதுல அந்த பதிமூணு பைசா எப்படி செல்லாது வேற, எப்படி கொடுப்பாங்க?
அவங்க அடம் பிடிச்சிட்டே இருந்திருக்காங்க.
ம்.
நீதிமன்றத்துக்குலாம் போனாங்க. இப்ப எவ்வளோ தரணும்ட்டு தமிழ்நாடு அரசு சொல்றாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்குமே எழுநூத்தி எண்பது கோடி கொடுக்கணும் அப்படின்லாம் சொன்னாங்க.
ம். ம்.
எழுநூத்தி ஐம்பது கோடியா? என்னங்க ரூபா அறுநூறு ரூபா எங்க இருக்கு, எழுநூத்தி ஐம்பது கோடி எங்க இருக்குன்னா போய்கிட்டே இருந்தது.
ம்.
இப்ப நீதிமன்றம்லாம் வழக்கெல்லாம் நடந்துட்டு இருந்து இப்ப தமிழ்நாடு அரசு சீல் வச்சுட்டாங்க அங்க.
ஓ! எழுநூத்தி எண்பது கோடி திறந்தா திறந்து கொடுத்தா திறந்துக்கலான்றாங்களா?
ஆமா, இப்ப நீதிபதிகள் என்ன கேட்டிருக்காங்கன்னா ஆங்கிலேயர் காலத்துல குதிரை பந்தயம் நடந்தது ஓகே தான், இப்ப அவ்வளவு பெரிய லேண்டு, எவ்வளவு லேண்டுன்னா நூத்தி அறுபது ஏக்கருக்கு மேல அங்க இருக்கு.
ம்.
அதாவது பொதுமக்களுக்கு பயன்படுத்தலாம், பொது நலன்களுக்கு வந்து பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி நீதிபதிகளுமே கருத்தெல்லாம் சொன்னாங்க அந்த வழக்குல.
ஆமா. ம். அங்க எதுவுமே நடக்கிறது இல்ல. அங்க டிவியில நடக்கிறத பார்த்து தான் பந்தயம் கட்டிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குது. குட்கா முறைகேடு வழக்கு, அந்த வழக்கு ரொம்ப நாளா நடந்துட்டு இருக்கு. அஹ் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் சி விஜயபாஸ்கர் அவரை சுத்தி தான் அந்த வழக்கு நடந்துட்டு இருந்துச்சு. இன்னைக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துல முன்னாள் அமைச்சர்கள் விஜயபாஸ்கரும் சரி, பி வி ரமணா அவங்கெல்லாம் வந்து நேர்ல ஆஜராயிருக்காங்க. முன்னாள் காவல்துறை அதிகாரிகள் ஜார்ஜ், ராஜேந்திரன் அவங்களுமே வந்து ஆஜராயிருக்காங்க. இன்னைக்கு அந்த குற்றப்பத்திரிகைலாம் இன்னும் தாக்கல் ஆகிறது அந்த மாதிரியான விஷயங்கள் தான் நடந்துச்சு. இப்போ இருபத்தி மூணாம் தேதிக்கு ஒத்தி வச்சிருக்காங்க இந்த வழக்கை.
ஓகே.
உம் இன்னொரு பக்கம் வந்து இந்த ஆஜராகிறத பத்தி பேசும்போது அப்பாவும் இருக்காருல்ல, அவர் வந்து முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா இறந்தப்பவே சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி நிறைய எம்எல்ஏக்கள் வந்து தயாரா இருக்காங்க இந்த பக்கம் வர்றதுக்கு. ஆனா அப்போ எதிர்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் வந்து வேணான்னு சொல்லிட்டாரு, அதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லி வேணான்ட்டாரு அப்படின்னு சொன்னதுக்கு வழக்கு போட்டிருந்தாங்க அதிமுகல இருந்து.
ம்
இப்ப அந்த வழக்குல செப்டம்பர் பதிமூணாம் தேதி ஆஜராக சொல்லியிருக்காங்க. அவருமே ஆஜராகிறதுக்கு தயாரா இருக்காராம். ஸோ நீதிமன்றத்துக்கு அவரும் வரப்போறாரு.
ஓகே, இன்னொரு பக்கம் தமிழ்நாடு ஆளுநர் R N Ravi டெல்லி கிளம்பி போயிருக்காரு.
ம். ம்.
கிளம்பி போறதுக்கு முன்னாடி இங்க ஒருங்கிணைப்பு குழு தலைவர், பாஜக ஒருங்கிணைப்பு குழு தலைவர் H Raja பேசியிருக்காரு.
ம். ஓ, பாஜக ஒருங்கிணைப்பு குழுவா?
தமிழை சவுந்தரராஜன் வந்து பேசியிருக்காங்க.
ம்.
லண்டன் வரதுக்கு மூணு மாசம் ஆகுமா இல்லையா, அதனால இங்க அதுக்குள்ள ஏதாவது போஸ்டிங் வாங்கணும்னு சொல்லிட்டு துடியா துடிச்சிட்டு இருக்காங்க.
ம். அதுக்கு ஏன் ஆளுநர்கிட்ட பேசுறாங்க?
சொல்லி அனுப்புறதாப்பா,
டெல்லிக்கு தூது அனுப்புறாங்களா? இவங்களே ஃபோன் பண்ணி சொல்லலாம். ஆனா இவர்கிட்ட சொல்லி அந்த கால சரி இவர் ஆனா இவரை ஒரு இது மாதிரி யூஸ் பண்ணிக்கிறாங்க.
கேட்க மாட்டேங்கிறாங்களே, அதெல்லாம் அடாவடை வச்சிருக்காங்க அவங்க.
நீங்க அங்க போய் டெல்லியில ஒரு மீடியேட்டர் மாதிரி யூஸ் பண்றீங்களா பாவம்.
அது உள்ள என்ன பேசுறாங்க அவ்வளவுதான் தெரியும். ஆனா பயங்கரமான காய் நகர்த்துறாங்களாம், எப்படியாவது ஒரு போஸ்டிங் வாங்கிடும்னு சொல்லிட்டு.
ம்ஹும்.
பெண்கள் அணியா தனியா பிரிஞ்சிருக்காங்களாம். குஷ்பு ஒரு பக்கம், வானதி சீனிவாசன் ஒரு பக்கம், தமிழை சவுந்தரராஜன் ஒரு பக்கம், முக்கியமான போஸ்ட் வாங்கிடணும் அப்படின்னு.
ஓ, மூணு மூணு பேரா?
அதே மாதிரி இங்க S R Sekar, Nainar Nagendran, H Raja, அது ஒரு பெரிய லிஸ்ட்.
ம். கிட்டத்தட்ட காங்கிரஸ் சத்தியமூர்த்தி பவன் மாதிரி கமலாலயம் மாறிட்டு இருக்கு.
ஏன்னா அண்ணாமலை படிக்க போனதுக்கு பிறகு செயல் தலைவரை நியமிக்கிற மாதிரி இருந்தாங்களாம் பாஜக மேலிடம்.
ம். ம்.
ஆனா வந்து செயல் தலைவரை நியமிச்சா இவ்வளவு கோஷ்டி இல்லை, அந்த செல்ல சிந்தலை ஆயிடும், அதனால வேணாம் அப்படின்னு சொன்னா ஒருங்கிணைப்பு குழு வந்து போட்டுருக்காங்களாம்.
ஓஹோ.
ஆனா லீடிங்ல போயிட்டு இருக்கிறது H Raja தான்.
ஓ, அதான் தலைவராச்சு, அவர் தான் ஒருங்கிணைப்பு குழுக்கு. அண்ணாமலை வேற போட்டோ, குரூப் போட்டோலாம் அவங்க ச- சக மாணவர்களோட போட்டிருக்காரு.
நல்லா படிச்சுட்டு வாங்க, ஒழுக்கம்னா என்ன, எப்படி மேடைகள்ல பேசணும்.
ம், இதெல்லாமா சொல்லி தராங்க இங்க?
இப்ப பொலிட்டிக்கல் தான் நம்ம சொல்லிட்டு போனாரு.
பொலிட்டிக்கல் தான்.
இப்போ பொலிட்டிக்கல் என்ன பேச, தரம் தாழ்ந்தா பேசுங்கலாம் சொல்லி தர போறாங்க லட்டுல.
அது கண்டிப்பா சொல்லி தர மாட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டு திரும்ப வரும்போது நமக்கு தெரிஞ்சிரும்ல, மூணு மாசம் கழிச்சு
தெரிஞ்சிடும் என்ன கத்துக்கிட்டாருங்கிறது பேசுறப்பே நமக்கு தெரிஞ்சிடும்.
தெரிஞ்சிரும்.
கோவை மையப்பகுதியிலையும் புறநகர் பகுதியிலையும் பாலியல் தொழில் ரொம்ப நிறைய நடக்குதுன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு காவல்துறைக்கு புகார்லாம் தொடர்ந்து போய்கிட்டே இருந்திருக்கு.
ம்.
காவல்துறையும் சைலண்டா விசாரிச்சுட்டே இருந்திருக்காங்க. இப்போ ஒரு பெரிய நெட்வொர்க்கே கைது பண்ணிருக்கிறதா வந்து சொல்றாங்க. சிக்கந்தர் பாஷா, அவருக்கு கூட உதவியா இருந்த ஸ்டீஃபன் ராஜ், இவங்க ரெண்டு பேரும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதுக்கு மூளையா செயல்பட்டிருந்த கபீர் சிங்கிறவர் தேடிட்டு இருந்திருக்காங்களாம்.
ம்ஹும்.
இவர் ஆல் இந்தியா முழுக்க இவரோட கட்டுப்பாட்டுல நிறைய பாலியல் தொழில்கள் இந்தியா முழுக்க நடந்துகிட்டு இருக்கான். இந்த கபீர் சிங் யாருங்கிறத தமிழ்நாடு காவல்துறை இப்ப தேடிட்டு இருக்காங்க.
ம்ஹும்.
இந்த சிக்கந்தர் பாஷாவை பொறுத்த வரைக்கும் தேனியை வந்து சேர்ந்தவர். திண்டுக்கல் மொபைல் ஷாப் வச்சு நடத்திட்டு இருந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி பதினாலு அந்த வாக்குல ஐம்பது லட்ச ரூபா அந்த தொழில லாஸ் ஆனதுனால வேற தொழிலுக்கு வரலான்னு நினைச்சிருக்காரு. அப்பதான் அவருடைய நண்பர்கள் ஷேக் அப்துல் காதர், அசோக் இவங்களோட பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இவங்க ரெண்டு பேருமே சட்டத்துக்கு புறமா நிறைய தொழில்கள்லாம் செய்யறவங்க. அவங்க கிட்ட இருந்து இந்த பாலியல் தொழிலை வந்து கத்துக்கிட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலயே ஆறு இவருக்கு கீழே ஆறு மேனேஜர்லாம் வச்சு இந்த வேலையை வந்து ஆரம்பிச்சிருக்காரு.
ம்ஹும்.
தமிழ்நாடு முழுக்க முப்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகளும் இந்த சிக்கந்தர் பாஷா மேல இருக்கு.
ஓ.
இப்ப கோயம்புத்தூர்ல வெளிநாட்டுல இருந்து வர வச்ச அந்த டூரிஸ்ட் விசால வருவாங்களா பெண்கள், அவங்களும் இந்த பாலியல் தொழில தொடர்ந்து ஈடுபட்டு இருந்திருக்காரு. கோயம்புத்தூர்ல இருக்கிற முக்கியமான three star hotel, five star hotel, சுற்றி இருக்கிற ஹோட்டல்னு தொடர்ந்து நடந்துட்டே தான் வந்து இருந்திருக்கான். இப்ப இந்த பாலியல் தொழிலில் ஈடுபட்ட ஒரு பதினஞ்சு பேரை காவல்துறை மீட்டிருக்காங்க. இதுல என்னன்னா ஆல் இந்தியா ஏஜென்ட் குரூப்னு ஒரு குரூப்பே நடத்திட்டு இருந்திருக்காரு சிக்கந்தர் பாஷா.
ம்ஹும்.
இதுல நூத்தி பதினேழு ஏஜென்ட்டுகள் இருந்திருக்காங்க உலகம் முழுக்க இருந்து, இந்தோனேஷியா, மலேசியா, எங்க ரஷ்யா, எங்கெங்கோ நாடுகள் இருந்து அங்கிருந்தெல்லாம் பெண்களை இறக்கி தொழில் ஈடுபடுறதா அப்படி பண்ணிருக்காரு அவரு.
ம்ஹும்.
இந்த நெட்வொர்க்கை பார்த்தா ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. தமிழ்நாடு முழுக்க வேற எங்க இருக்குன்னு விசாரிக்க போறாங்களாம்.
ம். ஆமா, அதிர்ச்சியான செய்தி தான். இன்னொரு அதிர்ச்சியான செய்தியுமே கோவையில இருந்து வந்திருக்கு. என்னன்னா, அங்க நிறைய மாணவர்கள் கையில போதை அ, பொருட்கள் போகுது, பழக்கம் அதிகமாயிடுச்சு அப்படின்னு தொடர்ச்சியா கம்ப்ளைண்ட்ஸ் வந்துட்டு இருந்திருக்கு. ரகசியமா ஒரு ஆப்ரேஷனை தமிழ்நாடு காவல்துறை நடத்திட்டு இருந்திருக்காங்க. அப்பதான் வந்து ஒரு குரூப் இப்போ இதே மாதிரி ஒரு நெட்வொர்க் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஏழு பேர் கொண்ட நெட்வொர்க், அதுல ரெண்டு பெண்களும் இருக்காங்க. இதுல வந்து யாஷிக், கிருஷ்ணா, ஸ்னேகா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏழு பேரையும் இப்ப கைது பண்ணதுல இன்னொரு பேர் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இதெல்லாம் எங்க இருந்து வாங்குறீங்க அப்படின்னு கேட்கும்போது ஹரியானால இருந்து வாங்குறோம். ஹரியானால சச்சின் கார்க்குன்னு ஒருத்தர் வந்து எங்களுக்கு கொடுக்குறாரு, அவர் தான் எங்களோட டீலர்னு சொல்ல அப்புறம் அங்க போயிருக்காங்க போலீஸ், இங்க தமிழ்நாடு போலீஸ் போய் அங்க அந்த சச்சின் கார்க்கை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவர்கிட்ட கிட்டத்தட்ட பதினொ பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு போதை மாத்திரைகள் எடுத்திருக்காங்க. அஹ் குட்கா, கஞ்சான்னு நிறைய போதைப் பொருட்களை பறிமுதல் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மாதிரி பல மாநிலங்கள்ல இருந்து உள்ள வந்துட்டு இருக்குங்கிறது தான் நமக்கு தெரியுது ஒவ்வொரு செய்தியும் படிக்கும்போது.
மெயினா ஆந்திரா, தெலுங்கானா அந்த சைடு தான் வருது தமிழ்நாட்டுக்கு. அங்க கம்ப்ளீட்டா எல்லா செக் போஸ்ட் வச்சு எல்லாம் வந்து அரெஸ்ட் பண்ணாலே பாதி இது உள்ள வராம தடுத்துற முடியும்.
ம். ம்.
ஆனா காவல்துறை ஏன் தடுக்காம இருக்காங்கிற ஒரு கேள்வி பொதுமக்களுக்குமே இருக்கு. பீகார்ல நடந்த சம்பவம் ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. பீகார்ல கிருஷ்ணகுமார் அப்படிங்கிற பதினஞ்சு வயது சிறுவர், அவருக்கு வந்து தொடர்ந்து வயிற்று வலி வந்து ஏற்பட்டிருக்கு.
ம்.
உடனே மருத்துவமனை கூட்டு போயிருக்காங்க, மதுராவில் இருக்க ஹாஸ்பிட்டல். வந்து அஜித்குமார் பூரிங்கிறவர் வந்து நடத்திட்டு இருந்திருக்காரு. வயிற்று வந்து செக் பண்ணி பார்த்தோன்னே இவருக்கு வந்து வயிற்றுல பித்தக்கள் நிறையாவே இருக்கு, உடனடி ஆப்ரேஷன் பண்ணலாம் அவசரப்படுத்தியிருக்காரு. அவங்க பெற்றோர்கள் என்ன முடிவு எடுக்குதுன்னே தெரியல, அதுக்குள்ள நீங்க போய் பெட்ரோல் வாங்கிட்டு வாங்க, அது வாங்கிட்டோம் இது வாங்கிட்டோம்னு அனுப்பிச்சு விட்டுருக்காரு அந்த ஹாஸ்பிட்டலோட ஓனர் அஜித்குமார் பூரி.
ம். ஓ.
அவங்க போன கேப்ல யூடியூபை பார்த்து ஆப்ரேஷன் பண்ணியிருக்காரு, வயிற்று கிழிச்சிருக்காரு.
ம்.
ரத்தப்போக்கு வெளியே நிறையா வந்திருக்கு. உடனடியாக அரசு மருத்துவமனைக்கு வேற மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போகலாங்கிறதுக்குள்ளேயே அந்த அந்த சிறுவன் வந்து இறந்து போயிட்டாரு. இது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு.
ம்.
யூடியூப்லாம் பார்த்து ஆப்ரேஷன் பண்ணுவாங்களாங்கிறது, அதுவும் இல்லாம பெற்றோர்கள் சம்மதமே இல்லாம அவங்கள திசை திருப்பி பணத்துக்காக இந்த மாதிரி வந்து நடக்கிறது எல்லாமே கொலைகள்ல தான் வந்து சேரும்.
ஆமா, இந்த மாதிரியான செய்திகள் நம்ம யூபி பீகார்ல கேட்டுக்கிட்டே இருக்கோம். இந்த மாதிரி போலியா செயல்படுற மருத்துவர்களை கட்டுக்குள்ள வைக்கணும் அந்தந்த மாநில அரசுகள். அஹ் சரி, இன்னொரு பக்கம் அரசியலுக்கு வந்தோம்னா ராகுல் காந்தி அஹ் கிளம்பி அமெரிக்கா போயிருக்காரு. இங்க வந்து ஹரியானா தேர்தல்லாம் இருக்க டைம்ல அமெரிக்கா போயிருக்காரு.
ஜஸ்ட் மூன்று நாள் சுற்றுப்பயணம்னு சொல்றாங்க.
ம்ஹும்.
மூணு முக்கியமான பல்கலைக்கழகத்துல வந்து பேச போறாங்க மாணவர்கள் கூட.
ம்.
அதே மாதிரி பத்திரிகையாளர்கள்ட்டையும் வந்து பேச போறதா சொல்றாங்க, சிந்தனையாளர்கிட்டையும் வந்து பேச போறதா வந்து சொல்றாங்க.
ம்ஹும். சரி.
பேசிட்டு வரட்டும்.
ஆ.
தமிழ்நாடு முதலமைச்சரும் போயிருக்காரு, எதிர்கட்சி தலைவரும் போயிருக்காரு.
இவரும் போயிருக்காரு. ஆமா, ரெண்டு பேரும் அமெரிக்கால இருக்காங்க.
ஓகே, ஆனா வேற வேற இடம்.
சரி, வேற வேற இது.
ம்
இன்னொரு என்னன்னா ஹரியானா ஹரியானா தேர்தலை பத்தி பேசிட்டு இருக்கும்போது ஏற்கனவே வினேஷ் போகட் வந்து அங்க வேட்பாளரா அறிவிச்சிட்டாங்க. காங்கிரஸ்ல இருந்து ஜூலானா தொகுதியில போட்டிடுறாங்க. முன்னாடியே சொல்லியிருந்தாங்க, நான் வந்து காங்கிரஸ்ல சேர்றேன்னா எங்க கூட வந்து பெண்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு இந்த கட்சியில வந்து நின்னதுனால நான் அவங்க கூட சேர்ந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா பிரிஜ்பூஷன் வந்து இது காங்கிரஸ் சொல்லி தான் இந்த மாதிரிலாம் வந்து இவங்க பண்ணிட்டு இருக்காங்க, முன்னாடியே ஸ்கிரிப்டட் தான் அப்படின்லாம் பேசியிருந்தார்ல. இப்ப பிரிஜ்பூஷனுக்கு ஒரு அ எச்சரிக்கை, ஒரு தடையே விதிச்சிருக்காங்க பாஜக தலைமையில இருந்து. என்னன்னா, ஹரியானால ஏற்கனவே நமக்கு வந்து பிரச்சனையா போய்கிட்டு இருக்கு.
ம்.
விவசாயிகள், அ ஜாட் சமூகம்னு எல்லாம் கோவத்துல இருக்கும்போது இவர் வேற இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு பஜ்ரங் பூனியா பத்தியோ வினேஷ் போகட் பத்தியோ நீங்க பேசவே கூடாதுன்னு அவருக்கு வந்து மியூட் மோட்ல இருக்கணும்னு சொல்லி, அ, பிரதமர் மோடி வந்து, வந்து சொல்லியிருக்காரு. பாஜக தலைமையில இருந்து சொல்லியிருக்காங்க மியூட் மோடு.
ஏன்னா இந்தியாவின் மகளே அவங்க தான், பிரதமர் மோடியே பரவாயில்ல பதக்க காட்டி வாங்க இந்தியாவுடைய மகள் நீங்க எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கப்ப முன்னாள் எம்பி பழி போடுற மாதிரி பேசுனா ஏத்துக்க மாட்டாங்கல்ல.
ம். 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 ஏத்துக்க மாட்டாங்க. அதே தான் வினேஷ் போகட்டும் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரிலாம் நீங்க பேசுறாங்க சில பேர் வந்து நான் பதக்கம் தோத்ததுல அவ்வளோ மகிழ்ச்சியில பேசிட்டு இருக்காங்க, அவங்க மேலாம் தேச துரோக வழக்கு போடணும். ஏன்னா அது நான் ஜெயிச்சிருந்தா அது எனக்கான பதக்கம் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த தேசத்துக்கான பதக்கம்.
உண்மைதானே?
அதனால அவங்க மேலாம் தேச துரோக வழக்கு போடணும் அப்படின்ட்டு இருக்காங்க.
இல்ல இப்படி எல்லாம் பேசுறவங்க தான் anti Indian, anti Indian anti Indian சொல்லிட்டு இருப்பாரு.
ம்.
இவங்கதான் உண்மையான ஆன்டி இந்தியனா இருந்திருக்காங்க. புடிச்சு ஜெயில போடுங்க தேச துரோக வழக்குல.
இப்ப சொல்லுவாரா ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பிரிஜ்பூஷனை பார்த்து?
ஆனா பஜ்ரங் புனியா வந்து காவல்துறையில புகார் கொடுத்திருக்காரு, நான் காங்கிரஸ்ல சேர்ந்ததுனால வெளிநாடுகள்ல இருந்து எங்களுக்கு கொலை மிரட்டல் வருது, நீ காங்கிரஸ்ல இருந்து வெளியே வரலன்னா உன்னையும் உங்க குடும்பத்தையும் நாங்க கொலை பண்ணிடுவோம்னா மிரட்டல் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னா புகார் கொடுத்திருக்காரு.
ம். ஆமா. இன்னொரு பக்கம் வந்து இந்த கொல்கத்தா பெண் மருத்துவர் அந்த வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்துல போயிட்டு இருக்கு. உச்சநீதிமன்றத்துல மேற்கு வங்க அரசு சார்பா கபில் சிபல் ஆஜரானாரு. ஆஜராகி இந்த மருத்துவர்கள் தொடர்ச்சியா போராடிட்டே இருக்காங்க. இதனால இருபத்தி மூன்று உயிர்கள் பலியாயிருக்கு இவங்க போராட்டத்தினால, அஹ் டியூட்டிக்கு போகாம இருந்ததுனால. அதே மாதிரி வந்து ஆறு லட்சம் பேருக்கு வந்து சரியான மருத்துவம் கிடைக்கல மேற்கு வங்கத்துல அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இப்ப இந்த வழக்கை வந்து தலைமை நீதிபதி சந்திரசூட் அமர்வு தான் விசாரிச்சாங்க. உடனடியா வந்து எல்லா மருத்துவர்களும் போராடும் மருத்துவர்கள்லாம் போங்க, அந்த பணி நமக்கு முக்கியம், இந்த சைடு நடக்கிறத நாங்க வந்து ஹேண்டில் பண்ணிக்கிறோம், உடனடியா போங்க, போகல அப்படின்னா அது வந்து உங்க மேல எடுக்கக்கூடிய அந்த ஒழுங்கு நடவடிக்கையை யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்லாம் சொல்லி எச்சரிக்கையுமே கொடுத்துருக்காங்க. ஸோ நீதி கிடைக்கணும், அதே நேரத்துல நீங்க போகணும் பணிக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ம். மணிப்பூர்ல நீதி கிடைக்கணும் அந்த மக்களுக்கு.
ம்.
தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. போன வாரம் முழுக்க அவ்வளவு படுகொலை நடந்திருக்கு, கலவரம் நடந்திருக்கு, ராணுவ அதிகாரிகளே பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை நிலவிக்கிட்டு இருக்கு.
ம்.
என்ன பண்ணிட்டு இருக்காரு முதல்வர்?
முதல்வர் வந்து என்னன்னா ஒரு ஆடியோ பேசுனதா சொல்றாங்க.
ம்.
அந்த ஆடியோல ஏற்கனவே அவர் வந்து மெய்த்திக்கு ஆதரவா பேசுறாரு, பழங்குடிகளுக்கு எதிராக பேசுறாருங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அந்த ஆடியோலையும் அதே மாதிரி பேசுனதுனாலதான் இப்ப திரும்ப கலவரம் வெடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் வந்து உருவாச்சு. அதுக்குள்ள இப்ப மாநில அரசு அதெல்லாம் கிடையாது, அது முதல்வரோட வாய்ஸே கிடையாது அப்படின்னு சொல்லி மறுத்திருக்காங்க. இருந்தாலும் அங்க திரும்ப வந்து கலவரங்கள் வெடிச்சதுனால மாணவர் அமைப்பு வந்து போராட்டம் நடத்திருக்காங்க, கலவரங்களை தடுக்கணும் அப்படின்னு. இப்ப அவங்களுக்கும் சிஆர்பிஎஃப் வீரர்களுக்குமே ஒரு மோதல் ஏற்பட்டிருக்கு. சிஆர்பிஎஃப் வாகனங்களை வந்து இவங்க அடிச்சு விரட்டுற மாதிரியான காட்சிகள்லாம் வெளியா இருக்கு. ஸோ திரும்ப ஒரு மிகப்பெரிய பதற்றம் வந்து உருவாயிருக்கு மணிப்பூர்ல.
தேர்தல் வந்தாதான் அமைதி திரும்பும் போலதான் தெரியுது. ஏன்னா மகாராஷ்டிரால மாறி மாறி அடிச்சுட்டு இருந்திருக்காங்க இங்க.
ம்.
இப்ப அஜித் பவாரே சரத்பவார்கிட்ட போய் சேர்ந்துடலாமாங்கிற யோசனை ஈடுபட்டு இருந்திருக்காராம்.
ம்ஹும்.
ஏன்னா பாஜக தொடர்ந்து அவமானப்படுத்துறாங்க, நவீன் தேவேந்திர பட்னாவிஸ் அவர் மதிக்கிறது கிடையாது, சிண்டேவும் அவர் மதிக்கிறது கிடையாது. நம்ம ஒரு துணை முதல்வர் போஸ்ட்ல இருக்குமே தவிர, இங்க ஒருத்தர் சொன்னார்ல OPS, துணை முதல்வருங்கிறது ஒரு போஸ்ட் தான், டம்மி போஸ்ட்டுங்க அப்படின்னு சொன்னாரு.
ம். ம். அது வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
கண்கூடா பாத்துக்கிட்டு இருக்கோம்.
அதை உணர்ந்திருக்காரு போல இருக்கு. இப்ப ajit Pawar சரத்பவார்ட்ட ஜாயின் பண்ணலாமான்னு யோசனை எல்லாம் இருக்கான் அவருக்கு.
ம். ஓ, அவருக்கே இருக்கா?
வெளிப்படையா தெரியாதுல்ல, மேபி எலெக்ஷன் வரத்துக்குள்ள ஜாயின் பண்ணலாம்லாம் சொல்றாங்க.
அஜித் பவாருக்கு சரத்பவார் கூட சேர்ந்துடலாம்னு ஒரு எண்ணம் இருந்தா கூட அவர் கூட ஒருத்தர் இருக்காரு, ajit Pawar அணியில ஒருத்தர் இருக்காரு, இப்ப மாநில அமைச்சரா இருக்காரு, தர்மராவ் பாபா. அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அவரோட மகள் பாக்யஸ்ரீ வந்து சரத்பவார் அணியில சேர்றதுக்கான வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. மருமகன் ரித்துராஜும் அங்க போய் சேர போறாரு. பாக்யஸ்ரீயை இவருக்கு எதிராகவே தேர்தலை நிக்க வைக்கலாங்கிற பிளான் எல்லாம் போயிட்டு இருக்கிறதுனால எனக்கு எதிராகவே செயல்படுற என் மகளையும் என் மருமகனையும் ஆத்துல தூக்கி போடுங்க அப்படின்ட்டு இருக்காரு. எனக்கு எதிராக யாரு செயல்பட்டாலும், எனக்கு இல்ல, பொதுவா ajit Pawar கட்சி வச்சிருக்காருல, அந்த கட்சிக்கு யார் எதிராக செயல்பட்டாலும் ஆத்துல தான் போடணும் அப்படின்ட்டு இருக்காரு. பாரிஸ்ல ஒலிம்பிக் போட்டிகள் நடந்து முடிஞ்சுது. நமக்கு வந்து நிறைய தங்கம் கிடைக்கும் அப்படின்லாம் எதிர்பார்த்தோம். ஆனா மொத்தமே ஆறு பதக்கங்கள் தான் கிடைச்சது, ஒரு தங்கம் கூட கிடைக்கல. இப்ப மாற்றுத்திறனாளிகளுக்கான அந்த பாரா ஒலிம்பிக்ஸ் போட்டி நடந்து முடிஞ்சிருக்கு நேத்தோட. இதுல வந்து நம்ம அதிகபட்சமாவே பத்தொன்பது மெடல் தான் இதுவரையும் ஜெயிச்சிருக்காங்க. ஆனா இந்த முறை இருபத்தொன்பது மெடல்களை வந்து ஜெயிச்சிருக்காங்க நம்ம வீரர்கள். அதுல வந்து ஏழு தங்கம், மொத்தமே அதுல ஆறு பதக்கம் தான், இதுல தங்கமே ஏழு வாங்கியிருக்காங்க, ஒன்பது வெள்ளி பதிமூணு வெண்கலம் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய சாதனையை நிகழ்த்திட்டு திரும்பி இருக்காங்க தாய்மண்ணுக்கு. அதே மாதிரி வந்து இதுல தமிழக வீரர்கள் நாலு பேர், மாரியப்பன் ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி துளசிமதி, ஆஹ் நித்யஸ்ரீ, ஆஹ் மனிஷா ராமதாஸ், இவங்க மூணு பேருமே வந்து பதக்கங்கள் வென்றிருக்காங்க. மாரியப்பனும் பதக்கம் வென்றாங்க. நாலு பதக்கம் தமிழ்நாட்டுக்கே இருக்கு. ஸோ ஒரு பெருமையான தருணம் தான் நம்ம எல்லாருக்குமே.
நிச்சயமா எல்லாருக்கும் வாழ்த்துக்களை வந்து சொல்லிக்கலாம், நேர்கள் சார்பாகவும் Imperfect Show டீம் சார்பாகவும்.
ம்.
இன்னொரு பக்கம் Kamala Harris தமிழ்நாடு கனெக்ஷனோட பல விஷயங்கள் வந்து அவங்க பிரச்சாரங்கள்லயே பேசுறாங்க.
ம். ஓ.
நேற்று வந்து தாத்தா பாட்டி தினமா, அதனால நான் வந்து தமிழ் ஆமா வடை சுட்டு கதைலாம் இல்லை,
ம். கதையெல்லாம் சொன்னாங்களா? வடை சுட்ட கதை. காக்கா வேற இருக்கு. ம்.
நான் வந்து இந்தியாவுக்கு போவேன், தமிழ்நாட்டுக்கெல்லாம் போவேன். அப்ப என் தாத்தா பாட்டிலாம் இருப்பாங்க. என் தாத்தா பாட்டி நிறைய அரசியல் எனக்கு வந்து சொல்லி கொடுத்தாங்க. என் தாத்தா வந்து சுதந்திர போராட்ட தியாகி, அப்போ அவரு கூட வந்து நான் போயிருக்கேன், வந்து அவர் சமத்துவத்தை வந்து சொல்லி கொடுத்துருக்காரு எனக்கு, எதிர்காலத்தை பத்தி சொல்லி கொடுத்துருக்காரு.
ம். ம்.
அதே மாதிரி என்னுடைய பாட்டி மக்கள் தொகையை கட்டுப்படுத்தணும்னு சொல்லிட்டு ஒலிபெருக்கி மூலமா பெண்கள்ட்ட விழிப்புணர்வுலாம் ஏற்படுத்தியிருக்காங்க.
ம்.
அவங்க கூட நான் வந்து போயிருக்கேன்.
ஓகே.
அதனால ரெண்டு பேர்கிட்ட இருந்து அந்த கற்ற பாடங்கள் என்னுள் இருக்கு, எதிர்கால அமெரிக்காவா நான் வந்து வளப்படுத்துவேன், என்கிட்ட கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு.
ம். இதுவே ட்ரம்ப்புக்கு சாதகமா. அவங்க பாருங்க இந்தியாவை பத்தியே பேசிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அவர் அப்படிதான் சொல்லிட்டு இருக்காரு.
தாத்தா பாட்டி தானாப்பா நீங்க, அது என்னப்பா சொல்ல முடியும்?
அதுதான், அது ட்ரம்ப் ஏற்கனவே அவங்க இந்தியனா அப்படின்லாம் சொல்லி பேசிட்டு இருக்காரு. இப்ப அடுத்து விவாதம் வரப்போகுது ரெண்டு பேருக்கும்.
இது அம்மா வழி தாத்தா பாட்டி பார்த்தா ரெண்டு தாத்தா ரெண்டு தாத்தா பாட்டி இருக்க தானே செய்வாங்க எல்லாருக்குமே.
ஆ. சரி, ஓகே. அந்த விவாதத்துல யாரு ஜெயிக்கிறா அப்படிங்கிறத பார்ப்போம் அடுத்து வரப்போறதுல.
உன்னை ஸ்கூல்ல பேசுனதுக்காக கைது பண்ணல, நீ போன ஜென்மத்துல செய்த தப்புக்காக தான் கைது செஞ்சேன்.
வேற எதுக்கு மேடம்?
ஒழுங்கா உண்மையை சொல்லு, என்ன தப்பு செஞ்ச? ஊருக்கு வந்து ஒரு குத்தமா மூணு நேரமும் கொழுக்கட்டையை தர.
சென்னைக்கு டைம் ஆச்சு, நீ கிளம்பு, மூணு நேரமும் டீ குடிப்ப, அப்பதான் புத்தி வரும்னு சொல்றாங்களாம்.
எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து நடிகர் சங்கம் கடனில் இருக்கு.
அப்படி எவ்வளவுதான்டா கடன் இருக்கு?
யாராவது உண்மையை சொல்லி தொலைங்களேன்டா. விக்ரமாதித்தன் கதைகள். சோகம், திகில், படபடப்பு சினிமாவில் மட்டுமல்ல,
திங்கட்கிழமைக்கும் இருக்கிறது.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
யாருக்கு விருது கொடுக்கலாம்?
விருது யாருக்கு கொடுக்கலாம்? அங்க அமெரிக்கால இருந்து ஜூம் மீட்டிங் வழியா வந்து பேசிட்டு இருக்காரு சண்டேஸ்ல, அவர் கொடுக்கலாமா?
அது கட்சி தொடர்பா பேசுறாங்க.
ஆஹ் இன்னொருத்தர் லண்டன்ல போய் ஸ்டூடெண்ட்ஸோட போட்டோ போட்டிருக்காரு, அவருக்கு
இங்க இருக்கிறதே நம்ம கொடுத்தது கிடையாது.
ஒருங்கிணைப்பு குழு தலைவருக்கு.
முன்னாடி ஒருங்கிணைப்பாளர் ஒருத்தர் இருந்தார்ல, ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர், அவங்களுக்கு போவோம் நம்ம.
ஓ, அவரு அவர் திரும்ப பேக் டு ஃபார்ம் வராரா?
ஆமா, வைத்திலிங்கம் மூலமாக எடப்பாடி எல்லாரும் சேர்த்துதாங்க நாங்க இணையணும்னு ஆசைப்படுறோம்.
ம்.
தேதியெல்லாம் குறிச்சாச்சு, டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ளார நாங்க இணைஞ்சிருவோம், ஜனவரிக்குள்ள பாருங்க தை பிறந்தால் வழி பிறக்கிற மாதிரி புது அதிமுகவா மாறப்போறோம் அப்படிங்கிறாங்க.
ஆ. ம்.
சரி, ஓகே, OPS டேரக்டா சொல்லாம அவர்களுடைய கூடவே இருக்கிற வைத்தியலிங்கத்தை வச்சு சொல்ல வைக்கிறாருங்கிறது தெரியுது.
தூது அனுப்பியிருக்காரு அவரை வச்சு.
ஆமா, சரி, எப்படி இருக்குன்னா உசுரே நீ தானேங்கிற மாதிரி பாட்டெல்லாம் சமூகத்துல ட்ரெண்ட் ஆச்சுல, நீங்க தாங்க என் உசுறு, இது சேர்த்துக்கோங்க, ஒரு பையன் மதிக்க மாட்டேங்கிறாங்க வெளியில.
ஆ. ஆமா, தெரியாம பேசிட்டேங்க. அதான் ஒண்ணுமே இல்லாத மாதிரி போய்கிட்டு இருக்கு, எப்படியாவது சேர்த்துக்குங்கிறது தான் OPS மைண்ட் வாய்ஸா இருக்கு.
அதனால வந்து இதே கொடுத்துருவோம், எடப்பாடி பழனிசாமிக்கு ஓபிஎஸ்க்கும் உசுரே நீதானே.
ஸோ ம் உசுரே நீதானே. ம், விருது.
ஒண்ணு இருக்கணும், இல்ல இல்ல.
ம்.
எடப்பாடி பழனிசாமி இல்லைன்னு தெளிவா தெரியுது, OPS இல்ல இல்லைன்னு சொல்லிட்டு வந்து இப்ப மனசு மாறுறாங்கிறதான் தோணுது வைத்திலிங்கம் பேசுனது மூலமாக.
ம்.
சரி, சிறப்பு. நிச்சயம் வந்து இம்பர்ஃபெக்ட் ஷோ பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. இம்பர்ஃபெக்ட் ஷோ ஃபினான்ஸும் நிறைய பேருக்கு ஆதரவுலாம் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க, அதையும் வந்து பாருங்க.
ம்.
நன்றி.
நன்றி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.